ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வந்து இரண்டாம் நிலை காவலருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஒன்று பேக்லாக் வேகன்சி. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு போஸ்ட் வந்து தற்போது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ் வந்து உள்ளே பார்க்கலாம். ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் வந்து இருபத்தி ஒன்று ஒன்பது செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் சேஞ்சஸ்க்கான கடைசி டேட் வந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து. ஸோ லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறது வந்து இருபத்தி ஒன்று செப்டம்பர். அப்ளிகேஷனோட கரெக்ஷன் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்து. எக்ஸாம் வந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் போஸ்ட்டு மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஒன்று. ஸோ வேக்கன்சி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பிரியுது அப்படின்னா, காவல்துறையில் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு, சிறை மற்றும் சீர்திருத்த துறையில் வந்து நூற்றி எண்பது, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ ஊதிய விகிதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்டார்டிங் பே வந்து பதினெட்டாயிரத்தி இரநூறுவா. இதுக்கு டிஏ தற்போதைய நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா fifty five percent. So around வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் கிட்ட உங்களுக்கு டேக் ஹோம் வர மாதிரி இருக்கும். அடுத்து எயித்து பே கமிஷன் வரும்போது இந்த பதினெட்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி எயிட் அந்த ரேஞ்சுக்கு வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம டென்த்து பாஸ் பண்ணி இருந்துக்கவங்க எல்லாருமே வந்து இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாம். வயது வந்து அதுக்கான தகுதிகள் கொடுத்துருக்காங்க. ஓசி அதாவது பொது பிரிவினராக இருக்கீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு நிறைவு நிறைவடைந்தவர்களாக இருக்கணும், இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கணும். எக்ஸாக்டாக அவங்க டேட் ஆஃப் பர்த்துமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள் பிறந்திருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Next B C, B C முஸ்லீம், எம்பிசி மற்றும் டிஎன்சி இவங்களுக்குலாம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஏஜ் வந்து இருபத்தி எட்டு அந்த ஏஜ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்சிஏ மற்றும் எஸ்டி இவங்களுக்கு முப்பத்தி ஓரு வயசு இருக்கிற வரைக்கும் இருக்கிறவங்க வந்து இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாம். அது மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் முப்பத்தி ஒன்று. ஆதரவற்ற விதவைகள் அவங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் வந்து முப்பத்தி ஏழு. முன்னாள் இராணுவத்தினர் அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் வந்து நாற்பத்தி ஏழு. ஒவ்வொரு பிரிவினரும் மேக்ஸிமம் எந்த ஏஜுக்குள்ளே இருந்தால் இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிளேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். தகுதி தேர்வு எம் எண்பது மார்க் இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் முதன்மை தேர்வு இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜஸ்ட்டு எலிஜிபிலிட்டி மட்டும்தான். இந்த மார்க் வந்து உங்களுக்கு மெயின்ஸ்க்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எண்பது மார்க்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம், இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு. ஸோ இதிலிருந்து தான் வந்து கேட்பாங்க. மேக்ஸிமம் பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்க புக்கை நீங்கள் வந்து நல்லா படிச்சிங்கனாவே வந்து இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முதன்மை தேர்வு, இதுதான் உங்களுக்கு நான் சொன்னது. ஸோ முதன்மை தேர்வு பொறுத்த வரைக்கும் எழுபது மதிப்பெண்கள். அந்த எழுபது வந்து நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் இருபத்தி ஐந்து. நாற்பத்தி ஐந்து என்ன அப்படின்னா பொது அறிவு, ஜென்ரல் நாலேஜ். இருபத்தி ஐந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் தேர்வுலேருந்து கேட்க போகிறாங்க. ஸோ ஜென்ரல் நாலேஜை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா first tenth, ninth, eighth, seventh, sixth, so இந்த ஆர்டரில் படிங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து டென்த்து புக்கிலேருந்தே மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ பொது அறிவு பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் மொத்தமும் அப்படியே வந்துடும், சமூக அறிவியல், அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வுகள். ஸோ இதெல்லாம் தான் வந்து நாற்பத்தி ஐந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. உளவியலை பொறுத்த வரைக்கும் ஸோ உளவியலேருந்து இருபத்தி ஐந்து கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அது வந்து எது ரிலேட்டடாக வரும் அப்படின்னா communication skill, number analysis, logical analyse, mental ability மற்றும் இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் ஸ்கில். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வரக்கூடிய நாட்களில் பிசி ரிலேட்டடாக டென்த்து, நைன்த்து, எயித்து புக்கிலேருந்து மிக முக்கியமான இம்பார்ட்டன்ட் கேள்விகள்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.